நமக்கு பழக்கப்பட்ட இடமாவே இருந்தாலும் பல வருஷமாக அந்த இடத்துக்கு போகாமல் நிறைய பேர் அங்கே போக வேணான்னு தடுத்தோம். அந்த இடத்துக்கு போனால் என்ன நடக்கணும், போனது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத பொருளை எடுத்துகிட்டு வந்தால் அதனால் அவங்களுக்கு நடக்கிற அமாவாசை விஷயங்களையும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1972 ஈஸ்டர்ன் யூரோப். கெர்ரி வால்டனுங்கிறவர் அவரோட 20 வயசாக இருக்கும்போது அவர் சின்ன வயசில் வாழ்ந்த வீட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணி கிளம்பி போகிறாரு. அவர் சந்தோஷமாக வாழ்ந்த வீடு இருக்குன்னு ஒரு ஆர்வத்தோடையே போய் பார்க்குறாரு. ஆனால் அவர் வாழ்ந்த வீட்டுக்கு பதிலாக ஒரு பயங்கரமான பாழடைஞ்ச வீடை பார்க்குறாரு. ரொம்ப வருஷமாக அந்த வீட்டுக்கு யாருமே வராதனால அந்த வீடு அந்த நிலைமையில இருந்திருக்கு. சரி, ஏன் இந்த வீட்டுக்கு யாருமே குடி வரலைன்ட்டு அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் போது இந்த வீட்டில் வந்து இருக்கிறவங்களுக்கு நிறைய அமானுஷ்ய பிரச்சனைகள் நடக்கிறதாவும் நிறைய பேர் ஒரு குழந்தைய அந்த வீட்டில் பார்த்ததாகவும் சொல்லியிருக்காங்க. அதோட பிளாக் மேஜிக் பண்ணுறவங்களும் இங்கே நிறைய பேர் பார்த்ததாகவும் சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் கேட்ட கெரி வால்டன் நம்ம சின்ன வயசுல வாழ்ந்த வீடு தானேன்ட்டு உள்ள போறாரு. உள்ள போன அவர் எல்லா இடத்தையுமே பொறுமையாக பார்த்துக்கிட்டே போறாரு. திடீர்னு பேஸ்மெண்ட்ல ஒரு சத்தம் கேட்குது. பயந்து போன அவரு பக்கத்துல இருந்தவங்க சொல்றது எல்லாம் அவர் கண்ணு முன்னாடி வந்து போகுது. சரின்னு தைரியத்தை வர வச்சுட்டு ஒரு தயக்கத்தோடைய பேஸ்மெண்ட்குள்ள போய் பார்க்கறாரு. கொஞ்ச தூரம் போன உடனே இடுப்பு அளவு ஹைட்ல ஒரு ஆள் நின்றுட்டு இருக்கிறதையும் பார்க்கறாரு. அவருக்கு மூச்சே நின்று போச்சுன்னு தான் சொல்லணும். பயத்தோடய நல்லா உத்து பார்க்கும்போது தான் தெரியுது அது ஒரு ஆள் இல்லை, அது ஒரு பொம்மைன்னு. அந்த பொம்மையை பார்க்கவே ரொம்ப பழங்காலத்து பொம்மை மாதிரி இருந்திருக்கிறதுனால அவரு அந்த பொம்மையை எடுத்துட்டு அவரோட வீட்டுக்கு போறாரு. என்னதான் எல்லா அமானுஷ்ய பொம்மைகள் மாதிரியும் இந்த பொம்மை பிரச்சனை பண்ணலைனாலும் இந்த பொம்மை பக்கத்துல இருந்தாலே திடீர்னு சோகத்துக்குள்ள போயிடுவாங்கன்னு சொல்லப்படுது. சரின்னு இந்த பொம்மையை மியூசியம் கொடுத்து கேட்கும்போது இந்த பொம்மை 250 வருஷத்துக்கு முன்னாடி ஈஸ்டர்ன் யூரோப்ல பப்பட் ஷோல பயன்படுத்தின பொம்மைனும், அப்புறம் இதை ஒரு சர்ச்சில் கொடுத்து கேட்கும்போது 200 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நதியில மூழ்கி இறந்த ஒரு குழந்தையோட ஆவி இதுல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொம்மையை பத்தின நியூஸ் எல்லா பக்கமும் பரவ ஆரம்பிச்சது. அதை கேள்விப்பட்ட ஒரு நியூஸ் சேனல் அந்த பொம்மையவும் கெர்ரி வால்டனையும் இன்டர்வியூக்கு கூப்பிடுறாங்க. அவங்க சொல்றதெல்லாம் உண்மையான கண்டுபிடிக்கிறதுக்காக. ஆங்கர் கெர்ரி வால்டன் கிட்ட கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கும்போது அந்த பொம்மை தலையை திருப்பினதை பார்த்தா எல்லாருமே வெளியே ஓடி போன வீடியோ இன்னைக்கு வரைக்குமே இன்டர்நெட்ல இருக்கு. இப்போ போய் கூட நீங்கள் லெட்டான்னு சர்ச் பண்ணீங்கன்னா அந்த பொம்மையோட உண்மையான வீடியோவை பார்க்கலாம். இது மாதிரி உண்மையான அமானுஷ்ய விஷயங்களை பார்க்கறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களை வந்து சேரும்.